இப்ப டிடிவி தினகரன் பாதையில செங்கோட்டையன் நடைபயில தொடங்கி இருக்கிறார். டிடிவி தினகரன் எந்த அளவுக்கு சாதித்தாரோ அந்த அளவுக்கு செங்கோட்டையனும் சாதிப்பார் நான் நம்புறேன். 2024ல பிஜேபியை விட்டு வெளியே போவதற்காக எடப்பாடி பழனிசாமியை கண்டிக்கிற செங்கோட்டையன் அதே காரியத்தை செய்த டிடிவி தினகரனை ஏன் கண்டிக்கல? சோ இந்த தேர்தல், இப்ப வரப்போற தேர்தல் பல பேருடைய நிஜமான உயரத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். ஜெயலலிதாவால செங்கோட்டையன் நீக்கப்பட்டது உண்மை. எடப்பாடி பழனிசாமி தான் மீண்டும் அவரை அமைச்சராக்கினார் என்பதும் உண்மை. விஜய் பக்கம் போறதுக்கு இவங்க தயாரா இருக்கலாம், இவர்களை ஏற்றுக்கொள்ள விஜய் தயாராக இருப்பாரா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. செங்கோட்டையன் கடைசியில தன்னுடைய பிரச்சனைக்கு நீதிமன்றம் தான் தீர்வு அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். இது ரொம்ப பழகி போன பழைய பாதை. இந்த பாதை வந்து டிடிவி தினகரனுடைய பாதைன்னு சொல்லிடலாம். அவர் கொஞ்ச காலத்துக்கு அரசியலை நீதிமன்றத்தின் மூலமாகவே நகர்த்தி கொண்டிருந்தார். அது எப்படின்னா, அவர் வந்து 18 அதிமுக எம்எல்ஏக்களை வெளியில கொண்டு வந்து அதிமுக அரசை கவிழ்ப்பதற்கு முயற்சி செய்தார். அப்போ அந்த 18 அதிமுக எம்எல்ஏக்களையும் சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்தார். சோ டிடிவி தினகரன் நம்பி போன அந்த 18 எம்எல்ஏக்களும் பதவி இழந்தார்கள். அதுதான் மிச்சம். அப்போ வேற வழி இல்லாம அவங்க நீதிமன்றத்தை தான் சுத்தி சுத்தி வந்தாங்க. ஒரு நீதிமன்றம் அது ஒரு தீர்ப்பு தந்தா அதுக்கு திரும்ப அப்பீலுக்கு போறது, இப்படியே நீதிமன்றம் நீதிமன்றம் நீதிமன்றம்னே போயிட்டு இருந்தாங்க. அது ஒரு சில ஆண்டுகள் போய் கொண்டிருந்தது. அதுல டிடிவி தினகரனுக்கு ஒரு வசதி இருந்தது. என்னன்னா, அந்த நீதிமன்றத்துல கேஸ் இருக்கிறத சுட்டி காட்டி தீர்ப்பு வரட்டும் பாருங்க, அப்போ எடப்பாடி என்ன ஆறாறு பார்ப்போம் இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுல வந்து தீர்ப்பு வேற விதமா போக, அப்புறம் திரும்ப மேல்முறையீடு செய்ய, அதுல தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா தான் வரும், அப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே டயத்தை இழுத்துக்கிட்டே போறதுக்கும் தன்னை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய 4 பேருக்கு ஒரு பொய்யான நம்பிக்கையை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கவும், அதன் மூலம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இந்த நீதிமன்றத்துல கேஸ் போடுறதுங்கிறத ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. இதே போலதான் ஓபிஎஸ் தரப்பு தொடர்ந்து ஏதோ ஒன்று கேஸ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க யாரு பேசுறாங்களோ இல்லையோ, நண்பர் புகழேந்தி அதை பத்தி ஏதாவது ஒண்ணு எங்கேயாவது பேசிக்கிட்டே இருப்பார், ஏதோ ஒரு கேஸை பத்தி பேசிக்கிட்டே இருப்பார். வாழ்க்கை முழுக்க இந்த கேஸை சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்துல அது இருக்கு, நாளைக்கு தீர்ப்பு வந்தா இப்படி ஆயிரும், அவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அதாவது நீங்க தொடர்ந்து ஏதோ ஒன்று பேசிக்கொண்டே இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீதிமன்றத்துல கேஸ் போட்டீங்கன்னா அது வழங்கிடும். இப்ப அந்த பாதையை செங்கோட்டையன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எல்லாருக்குமே தெரியும், இந்தியால இருக்கக்கூடிய ஜுடிஷியல் சிஸ்டத்துல ஒரு கேஸ்ன்னு போட்டா அது என்னைக்கு முடிஞ்சு என்னைக்கு தீர்ப்புன்னு வர. பாவம் செங்கோட்டையன் இந்த ஏஜ்ல அவர் வந்து கேஸ போடுவேன்னு இருக்காரு, இது என்னைக்கு முடிஞ்சு என்னைக்கு வரும் அப்படின்னா என்ன அப்படின்னா, கேஸ் போட்டதன் மூலமா இன்னமும் தான் இந்த அரசியல்ல இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு அவர் முயற்சி செய்து கொண்டிருப்பது போலவே, அதாவது திரைவாயிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு இந்த விதமான வழக்குகள் பயன்படும். இதை கடந்த காலத்துல டிடிவி தினகரன் ரொம்ப தீவிரமாக பயன்படுத்தினார். அவருக்கு பிறகு ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள் இந்த நீதிமன்றத்தை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். பயன்படுத்தின இந்த ரெண்டு பேரும் அதனால எந்த பயனும் அடையல, அவர்கள் எதிர்பார்த்த எந்த பயனும் கிடைக்கல. என்னாச்சுன்னு எல்லாருமே நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நீதிமன்ற தீர்ப்பு வந்துதான் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் தேர்தல் ஆணையம் அதை உறுதி செய்திருக்கிறது. இன்னொன்னு, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி அலுவலகத்தின் சாவியை ஒப்படைக்கணும்னு தீர்ப்பு வந்து. சோ கோர்ட்டு கேஸ்ன்னு போச்சுனாலே அது எடப்பாடிக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும். காரணம், பேப்பர்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட பக்காவா இருக்கு. நீங்க கோர்ட்டுன்னு போயிட்டீங்கன்னா பேப்பர்ஸ் தான் பேசும். மேடையிலையும் மீடியாக்களையும் அரசியல் பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த அரசியல்லாம் கோர்ட்ல பேச முடியாது. கோர்ட்ல நீங்க எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். இப்ப வந்து செங்கோட்டையன் தன்னுடைய நீக்கத்தை எதிர்த்து அவர் வழக்கு தொடுக்கிறார்னா நீக்கும் அதிகாரம் அதிமுக பொதுச் செயலருக்கு கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சாகணும். அது முடியும்னு எனக்கு தோணல. இதுக்கு ரொம்ப அருமையான ஒரு கவுண்டரை எடப்பாடி பழனிசாமி சேலத்துல கொடுத்துருக்கு, ஏன் நீக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதாவது டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர். அந்த தீர்மானத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இவங்க இந்த காரணங்களுக்காக நீக்கப்பட்டிருக்காங்க, இப்படி நீக்கப்பட்ட இவர்களோடு கட்சியை சேர்ந்த எவரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது நான் சொல்லல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுத்து தெரியும் அவருக்கு தெரியும், தெரியாதவரா?
ஆனால் செங்கோட்டையன் அவர்களோடு தொடர்பில் இருந்தாரா இல்லையா? இப்ப தேவர் திருமகனார் குருபூசையின் போது அவர்களோடு தான் அவர் அசோசியேட் ஆகி இருந்தார். அப்படிங்கிறப்போ பொதுக்குழு தீர்மானத்தை மீறி நடந்திருக்கிறார். அப்படி மீறி நடந்தால் அவர்கள் நீக்கத்தான் செய்வார்கள், அவர்களை நீக்கித்தான் ஆக வேண்டும். ஏன்னா அது கட்சி விரோத நடவடிக்கை, அதுல செங்கோட்டையன் ஈடுபட்டிருக்கார், எனவே நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்ப செங்கோட்டையன் ஒரு வழக்குன்னு போனார், பொதுக்குழு தீர்மானத்தை மீறியதற்காக தன்னை நீக்க முடியாது அப்படின்னு அவர் நிரூபிச்சாகணும். டெக்னிக்கலா பார்த்தா ஒரு லாயர் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். அப்படி நிரூபிக்க முடியும்னு எனக்கு தோணல. ஏன்னா அதிமுக பைலாஸ் படி பொதுக்குழு தான் பவர்ஃபுல் பாடி. பொதுக்குழு எடுக்கிற முடிவு அனைத்தையும் கட்டுப்படும். சோ பொதுக்குழு என்ன சொல்லியிருக்கோ அதை வயலேட் பண்ணி யாருமே செய்ய முடியாது. அப்படி செய்தால் அது கட்சி விரோத நடவடிக்கை தான். அடுத்தாப்புல அப்படி கட்சி விரோதமாக செயல்பட்டால் அவரை நீக்குவதற்கான அதிகாரம் பொதுச் செயலருக்கு உண்டா இல்லையா? அடுத்த கேள்வி. பொதுச் செயலருக்கு நிச்சயமா உண்டு. ஏன்னா கடந்த காலத்துல பார்த்திருக்கோம், அதிமுகவின் பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா எத்தனையோ பேரை நீக்கி இருக்கிறார், மீண்டும் சேர்த்து இருக்கிறார், எல்லாமே நடந்திருக்கு. அவருக்கு அந்த அதிகாரம் இருந்தனால் தான் அவர் நீக்கி இருந்தார். அது வந்து அதிமுக பைலாஸுக்கு பொருந்தாத ஒன்றாக இருந்திருந்தால் அன்றைக்கே நீக்கப்பட்ட எத்தனையோ பேரு கோர்ட்டுக்கு போயிருப்பாங்களே. சோ நிச்சயமா ஏடிஎம்கே தலைமை அதனுடைய பைலாஸை புரிஞ்சுதான் செய்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இப்போ கூடுதல் சவால் ஒண்ணு செங்கோட்டையனாக வலிந்து மேற்கொண்டிருக்கிறார், அது நீதிமன்றத்தில் வழக்கு போடுவது அப்படி. ஒருவேளை இந்த வழக்கு போட்டு அந்த வழக்குலையும் செங்கோட்டையன் தோத்துட்டால் அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன? அது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆக்சுவலா அந்த நீதிமன்றம் போறதுங்கிற தேர்வு சரியான தேர்வே கிடையாது. அவர் உண்மையில அரசியல் ரீதியா திரைவாகணும், திரும்ப அதிமுகவுக்குள்ள தன்னை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னா அவர் அரசியல் ரீதியான எடப்பாடி எதிர்ப்பு நிலைப்பாட்டை தீவிரப்படுத்தும். அந்த எதிர்ப்பு நிலைப்பாட்டை கூர்மைப்படுத்துவதற்கு எந்தெந்த சக்திகளோடு கைகோர்க்கணுமோ அதை செய்து அவர் ஏதாவது ஒண்ணு செய்யணும். சுருக்கமா சொன்னா எது செய்தாலும் அவர் அரசியல் ரீதியா தான் செய்யணும். நீதிமன்றம் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிச்சயமா செங்கோட்டையன் ஜெயிக்க முடியும். ஏன்னா தேவையான ஆதாரங்கள், பேப்பர்ஸ் எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சாதகமா இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வம்பு, வழக்கு, கேஸ், நீதிமன்றம்னு எத்தனை நடந்திருக்கு, அத்தனையிலையும் கடைசியில வந்திருக்கிற தீர்ப்புகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகத்தான் வந்திருக்கு. ஒரே காரணம், பேப்பர்ஸ் அவர்கிட்ட கரெக்டா இருக்கு. நீதிமன்றத்துல அரசியல் பேச முடியாது. அதை எல்லா அரசியல்வாதிகளும் புரிந்து கொள்வது நல்லது. இப்ப டிடிவி தினகரனை பொறுத்த அளவுல நோக்கம் வேறாக இருந்தது. அவர் ஜெயிக்கணுமே ஆசைப்படல, அது அவருக்கு தான் தெரியும், அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். அவர் ஜெயிக்கணுமே ஆசைப்படல. நீதிமன்றத்தை வச்சுட்டு இன்னும் நாளை கடத்தலாம், இன்னும் 2 வருஷம் ஓட்டுவோம், தன்னை சுத்தி தன்னை நம்பி வந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதாவது என்ன ஒரு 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 போலி நம்பிக்கை உருவாக்கிட்டே இருக்கலாம். நாளைக்கு தீர்ப்பு வரும், அப்ப பாத்துக்கணும், அப்படியே போச்சுன்னா அப்பீலுக்கு போய் இப்படியே சொல்லி நாட்களை நகர்த்திக்கிட்டே போகலாம். அதுக்கு இது தோதா இருந்தது. டிடிவி தினகரனுக்கு பின்னாலேயாவது கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வலுவான ஆட்களே இருந்தாங்க. தங்க தமிழ்ச்செல்வன் மாதிரியான ரொம்ப வலுவான ஆட்கள். இன்னைக்கு அத்தனை பேருமே அவரை விட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அவர் மட்டும்தான் இருக்காரு. பின்னால ஏதோ 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் கூட செங்கோட்டையன் பின்னால கிடையாது. செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிமுக பிரமுகர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்கிறார். அப்படியே சொந்த தொகுதியில செங்கோட்டையன் செல்வாக்கு என்னங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். இப்படி அவர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்கிறார்கள்ங்கிற தகவலை சேலம் பிரஸ் மீட்ல எடப்பாடியார் சொல்லுகிறார். அதனால செங்கோட்டையன் நீதிமன்றம் போறது அப்படிங்கிறத காட்டிலும் அரசியல் ரீதியா முயற்சி செய்யறதா அவருக்கு ஏதாவது ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் பலனை. நீதிமன்றம்னு போனால் அவர் சிக்கலில் மாட்டிக்கொள்வார். அவர் சுழல்ல சிக்கின மாதிரி தான், அப்புறம் மீளவே முடியாது. பட் அவர்லாம் ரொம்ப அனுபவஸ்தர், அவருக்கு நிறைய தெரியும்னு அவரே நம்பிக்கொண்டு இருக்கிறார். அவருக்கெல்லாம் நம்ம அட்வைஸ் சொல்ல தேவையில்லை. பட் பார்க்கலாம்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்படுபவர்கள் எல்லாம் அரசியல் தீர்வுக்கு பதிலாக நீதிமன்றங்களிலேயே தீர்வை தேடுவது ஏன்?
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அப்படி நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கிறதுனால ஒரு தொடர்ந்து தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நீதிமன்றத்தை சுட்டி காட்டியே நடத்தலாம்ல. நான் கேஸ் போட்டிருக்கேன், நீங்க நீதிபதி என்ன அவர் அப்சர்வேஷன்ல சொன்னாருங்கிறத பாருங்க, எங்க நீதிபதிட்ட எங்க வழக்கறிஞர் இப்படி பேசியிருக்கா, என்ன நடக்குது பாருங்க, தீர்ப்பு வரட்டும் அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இவருக்கு தெரியும் தீர்ப்பு இந்த ஜென்மால வராதுன்ட்டு. இதை சொல்லிட்டே நாளை நகர்த்தலாம்ல, ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்லங்க. இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஒரு நூதன உத்தி. இந்த நூதன உத்தியை எனக்கு தெரிய ரொம்ப பெர்ஃபெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இத எம்ப்ளாய் பண்ணது டிடிவி தினகரன். இந்த மாதிரி விஷயங்களை டிடிவி தினகரன் தான் கரெக்டா பிடிபடும். இப்ப டிடிவி தினகரன் பாதையில செங்கோட்டையன் நடைபயில தொடங்கி இருக்கிறார். டிடிவி தினகரன் எந்த அளவுக்கு சாதித்தாரோ அந்த அளவுக்கு செங்கோட்டையனும் சாதிப்பார் நான் நம்புறேன்.
செங்கோட்டையன் ஸ்டாலினை சந்தித்ததாக எடப்பாடியார் குற்றம் சாட்டியிருக்கிறாரே.
அதான் சார் உங்களுடைய வளர்ச்சி பிடிக்கலையா? பிடிஎம் சார், அவரெல்லாம் திமுக கூட சரணடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முந்தியவாக கிட்டத்தட்ட 20 நிமிடம் தலைமை கழகத்தில் திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு செங்கோட்டையன் பேசியிருக்காரு.
அதை செங்கோட்டையன் மறுத்திருக்காரா?
இல்லை.
மறுக்கணும், பார்ப்போம். அதே போலத்தான் இங்க அதிமுக பத்தி ரொம்ப பேசக்கூடிய ஓபிஎஸ் திடீர்னு ஒரே நாள்ல 3 தடவை ஸ்டாலினை சந்தித்தார். அது எப்போ? என்டிஏல இருந்து வெளியில போறேன்னு தன்னிச்சையாக அவருடைய அட்வைசர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவிப்பு வெளியிட்டார். அறிவிப்பு வெளியிட்டதும் ஓபிஎஸ் வச்சுட்டே தான் வெளியிட்டார்.
இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்துக் கொண்டுள்ளது.
அதைத் தொடர்ந்து அவர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தார். ஒரு நாள்ல 3 தடவை சந்தித்தார். அதிகாலையில வாக்கிங் டயத்துல ஒண்ணு, அப்போ வந்து உடல்நலம் பற்றி விசாரித்தேன். எங்க ஒரு உடல்நலம் குன்றி இருக்கிற ஒரு நபர் வாக்கிங் போயிட்டு இருக்கிறப்போ அவரை இடைமறிச்சா உடல்நலம் பத்தி எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அதே நாள்ல 2 தடவை, ஏன்னா 3 தடவையா மாறி மாறி போய் உடம்பு எப்படி இருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. ரொம்ப ஒரு நூதனமான அப்ரோச்சாலாம் இருக்கு. அதுல இன்னொன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, செங்கோட்டையனை யோசிச்சு தான் பேசினாரா இல்லையான்னு தெரியல. 2024 ஒரு முக்கியமான தேர்தலில் பிஜேபி முதுகில் குத்தினார் எடப்பாடி பழனிசாமி, அவர் வெளியே வந்தார் அப்படிங்கிறத இன்றைக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டு போல முன்வைக்கிறார் செங்கோட்டையன். நான் என்ன கேட்கிறேன், அப்படி பார்த்தா இப்போ ரொம்ப ரீசெண்டா பிஜேபி கூடயே பயணித்த டிடிவி தினகரன் என்டிஏ விட்டு வெளியில போயிருக்கார், பிஜேபி முதுகில் குத்தி இருக்கிறார். ஆனா அந்த டிடிவி தினகரனோட இவர் அசோசியேட்டாரா? அது எப்படி? என்னமோ பிஜேபி மேல அவ்வளவு கன்சர்ன், அவ்வளவு கரிசனை இருக்கிற மாதிரி பேசுற. பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏவில இருந்து டிடிவி தினகரன் வெளியே போயிருக்க கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணிருக்கணும். அவர் எப்படி டிடிவி தினகரனோட அசோசியேட் ஆறாரு? பிஜேபியை விட்டு வெளியே போவதற்காக எடப்பாடி பழனிசாமியை கண்டிக்கிற செங்கோட்டையன் அதே காரியத்தை செய்த டிடிவி தினகரனை ஏன் கண்டிக்கல? இதுதான் இரட்டை நிலைப்பாடு. இவங்க வந்து மக்களையும் சாதாரண பிஜேபி தொண்டர்களையும் குழப்புவதற்காக ஒரு காரணங்களை உருவாக்குறது. இந்த காரணங்களை யாராவது சொல்லி தந்திருப்பாங்க, இதெல்லாம் போய் சொல்லுங்கண்ணே அப்படின்னு. உடனே இதெல்லாம் இங்க சொல்லிடு. ஏன்னா இவ்வளவு சொன்னா அங்க இருக்க பிரஸ்ல 100க்கு 99% திமுக ஆதரவு பிரஸ் தான். அவர் சொல்றதை வச்சுட்டு ஒரு பெரிய மைலேஜ் எடுக்கிறது, அதை திமுகவுக்கு சாதகமாக எப்படி மாற்றுவது, அதிமுகவுக்கு எதிராக எப்படி மாற்றுவது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். அதனால அவங்க சொன்னதை அப்படியே கேட்டு வருவாங்களே ஒழிய திரும்ப கவுண்டரே கேட்க மாட்டாங்க. எஸ் சார், பிஜேபியில இருந்து வெளியில வந்ததுக்காக அது 24ல எடுத்த முடிவுக்கு இன்னைக்கு நீங்க எடப்பாடி சொல்றீங்களே, ஆனா நீங்க உங்க பக்கத்திலேயே இருக்க டிடிவி தினகரன் இப்ப அந்த முடிவை எடுத்திருக்காரு, பிஜேபிக்கு எதிராக பிஜேபியை விட்டு வெளியில வந்திருக்காரு. அதை நீங்க ஏன் கேள்வி கேட்கல, ஏன் சார் கண்டிக்கல, கேட்டிருக்கணும்ல. ஒரு பிரஸ் பீப்புள் கூட கேட்கல. இதுதான் நம்ம பிரஸ், இதுதான் நம்ம செங்கோட்டையன். கொஞ்சம் ஆழமா யோசிக்காம நீங்க மேம்போக்கா மட்டும் செங்கோட்டையன் பேச, டிடிவி தினகரன் பேசுறதுலாம் கேட்டீங்கன்னா அவங்க சொல்றது எல்லாமே அப்படியே 100% ஏதோ சத்தியமே பேசுற மாதிரி இருக்கும். கொடைஞ்சு உள்ள போய் நீங்க பிரிச்சு மேய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உரிக்க உரிக்க வெங்காயம்.
ஜெயலலிதா படத்தை போடாமல் எடப்பாடியார் கூட்டம் நடத்தியதாக செங்கோட்டையன் விமர்சித்தது பற்றி?
அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி ஒரு குறிப்பிட்ட விவசாய சங்கத்தினர் ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்துல அவங்க ஜெயலலிதா படத்தை வைக்கல, அவ்வளவுதான். இது அதிமுக நடத்தின கூட்டம் அல்ல, ஏடிஎம்கே நடத்தின கூட்டமா இருந்து அதுல ஜெயலலிதா படம் இல்லை, எம்ஜிஆர் படம் இல்லை, அதுல எடப்பாடியார் படம் மட்டுமே இருந்தால் செங்கோட்டையன் சொல்றது ரைட். யாரோ ஒருத்தங்க அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா மாதிரி நடத்தியிருக்காங்க. அவங்க மேடையில எந்த படம் இருக்கணுங்கிறத அவங்க தீர்மானிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இது எடப்பாடி பழனிசாமியோட பாராட்டு விழா அவருக்கானது அப்படிங்கிறனால எடப்பாடி பழனிசாமி படத்தை வச்சிருந்தாங்க. இல்ல ஜெயலலிதா படமும் இல்லை, எம்ஜிஆர் படமும் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா இது அதிமுக நடத்தின கூட்டமா இருந்து அதுல ஜெயலலிதா படம் வைக்காமல் போயிருந்தால் கேட்கலாம், அந்த கேள்வி நியாயமானதாக இருக்கும். இது வந்து யாரோ ஒருத்தர் நடத்த கூட்டத்துக்கு இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஜெயலலிதா படத்தை ஏன் வைக்கலன்னு கேட்கறது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த எத்தத்தின்னா பித்தந்தனிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி எடப்பாடியார் குற்றம் சாட்டணும். இதை தாண்டி இவர்களுக்கு வேற எந்த நோக்கமுமே கிடையாது. ஆனா இதுக்கு கவுண்டரா சேலம் பிரஸ் மீட்ல எடப்பாடியார் ஒண்ணு கேட்டிருக்காரு. என்னமோ நான் அட்டன் பண்ண கூட்டத்துல ஜெயலலிதா படம் இல்லைங்கிறது பெரிய குறையா சொல்றாரு, இவர் வந்து ஸ்டாலின் படம் வச்ச கூட்டத்துல அட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்னா இவர் யாருன்னு கேட்டிருக்காரு.
நான் சொன்ன ஏற்கனவே இந்த படம் பாருங்க, அந்த படத்துல அம்மா படம் இல்லைங்கிறாரு, பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு. யாரோட போய் சேர்ந்து பண்றாரு? இதுதாங்க பிடிஎம்ங்கிறது. இதுக்கு மேல என்ன விளக்க வேணும்? அம்மா படம் இருக்குதா? தலைவர் படம் இருக்குதா? அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார் என்று ஊடக நண்பர்களும் பத்திரிகைக்கும் தெளிவா தெரியும்.
செங்கோட்டையன் பதில் சொல்லியா இல்ல தேவையா செங்கோட்டையனுக்கு? ஆனா ஒண்ணு, இந்த தேர்தல் ஒரு விதத்துல ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு தேர்தல். ஏன்னா இப்ப செங்கோட்டையன் இல்லை, இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் மீடியாக்கள் என்ன செய்யுங்கிறது இப்பயே சொல்லிடுறேன். செங்கோட்டையனை கொங்கு மண்டல சிங்கம் மாதிரியே சித்தரிப்பாங்க. இந்த கொங்கு மண்டலத்துல இப்போ செங்கோட்டையன் இல்லாதனால அதிமுக கலகலத்து விட்டது, அதிமுக அவுட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. எப்படி டிடிவி தினகரன் சசிகலா இல்லைன்னா தென் தமிழகத்துல இனி அவ்வளவுதான், அதிமுகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களை வந்து ஒரு மாபெரும் தலைவர்கள் மாதிரியா கொண்டு போவாங்க. ஆனால் அவர்கள் தென் தமிழகத்துல அவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர்கள்னா ஏன் டிடிவி தினகரன் தோற்றார்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் இருக்காது. ஜெயிச்சிருக்கணும்ல. தேவர் திருமகனார் என்னைக்கா தோத்தது உண்டா? அவர் போட்டியிடுறது வந்து பிரச்சாரம் செய்யாமலே ஜெயிக்கக்கூடியவர். நீங்க அந்த அளவுக்கு மாபெரும் தலைவர்னா நீங்க ஜெயிச்சாகணும்ல, நீங்க ஏன் தோக்குறீங்க? அதே போல இங்க இவங்க கொம்பு சுத்துவாங்க. இப்ப என்னன்னா, இந்த தேர்தல் ரிசல்ட் வர்றப்போ உண்மையிலேயே செங்கோட்டையன் உயரம் என்ன என்பது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரிய வரும். இதே போலத்தான் தொடர்ந்து வாக்கு சதவீதத்தில் வீழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இன்றைய உயரம் என்ன அப்படிங்கிறது இந்த தேர்தல் தெளிவாக அளந்து சொல்லும். சோ இந்த தேர்தல், இப்ப வரப்போற தேர்தல் பல பேருடைய நிஜமான உயரத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த கம்பு சுத்துறது, சவடால் பேசுறது எல்லாம் இந்த 2026 தேர்தல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது. எப்படி டிடிவி தினகரன் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஜெயிச்சதுல இருந்து 2021 தேர்தல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாரு. எதிர்கால தமிழகமே அவர்தாங்கிற மாதிரி அடிச்சு விட்டுட்டு இருந்தார்ல, மீடியாக்குள்ள அப்படியே கொம்பு சீவிட்டே இருந்தாங்கல்ல. கடைசியில 2021 தேர்தலில் என்னாச்சு? அவர் தலைமையில ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியில யார் யார் இருந்தா? தேமுதிக, மஜ்லிஸ் பார்ட்டி, எஸ்டிபிஐ. இதுல அமமுக, அதாவது டிடிவி தினகரனுடைய கட்சி 165 தொகுதிகளில் போட்டியிட்டு 2.3% வாக்குகளை பெற்றது. தேமுதிக 60 தொகுதிகளில் போட்டியிட்டு 0.4%, 0.5% கூட முழுமையா கிடையாது. சோ அவருடைய அசலான உயரம் என்ன என்பதை 2021 அளந்து வைத்தது. தேர்தலுக்கு தேர்தல் டிடிவி தினகரன் வாக்கு சதவீதம் விழுந்து கொண்டே இருக்கிறது. 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தபோது அவர் 8% வாக்குகளை பெற்றிருந்தார். 2019 லோக்சபா எலெக்ஷன் அப்போ அவர் பெற்றிருந்த சதவீதம் கிட்டத்தட்ட 5 இல்லாட்டி 5.5%. 2021 சட்டப்பேரவை தேர்தல் போது 2.3%. 2024 லோக்சபா தேர்தலில் 0.9%. அந்த 0.9% கூட பெருசா எடுத்துக்கல, ஏன்னா அவங்க 2 தொகுதியில் தான் போட்டியிட்டாங்க, அதனால அது 0.9ங்கிறத நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். ஆனால் 2021 டிடிவி தினகரனுடைய கட்சி 165 தொகுதிகளில் போட்டியிட்டது, மறந்துடக்கூடாது. வேணா செக் பண்ணி பார்த்துக்கலாம். விக்கிபீடியால போய் 2021 தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன் போட்டு பாருங்க. அமமுக எத்தனை தொகுதியில நின்றுருக்கு, தேமுதிக எத்தனை தொகுதியில நின்றுருக்கு, ஃபுல் டீடைல்ஸ் கிடைக்கும். நீங்க என்ன நம்ப வேண்டாம், விக்கிபீடியா நம்பலாம். 165 தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் 2% டிடிவி தினகரன் பெற்றார். அவருடைய செல்வாக்கு அதுதான். 2021 இப்போ இந்த 5 வருஷம் ஆக போகுது, இன்னும் சரிஞ்சிருக்கும். இப்ப டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து 1% வருவாங்களாங்கிறதுல எனக்கு டவுட் இருக்கு. இன்னொன்னு, இந்த தேர்தலில் இப்ப எப்படின்னா செங்கோட்டையன் நீக்கப்பட்டனால நிச்சயமா கோபியில அதிமுக கேண்டிடேட் செங்கோட்டையன் கிடையாது, அது முடிவாயிடுச்சுன்னா யாரோ ஒருத்தர் XRY தான் நிக்க போறாங்க. இப்ப செங்கோட்டையன் சுயேட்சையா போட்டியிட போகிறாரா, இல்லைன்னா திமுகவின் மறைமுக ஆதரவோடு இல்லாட்டி நேர்முக ஆதரவோடு அவர் போட்டியிடுவாரா, இல்லாட்டி திமுக ஆதரவோடு அவர் போட்டியிடுறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் திமுகவின் பி டீம்னு எடப்பாடி சொன்னது சரியாயிரும் புரிஞ்சுக்கிட்டு போட்டியிடவே போவதில்லைன்னு ரொம்ப புத்திசாலித்தனமா முடிவெடுப்பாரா? இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எல்லாவற்றுக்கும் மேல் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த முறை செங்கோட்டையன் போட்டியிட்டார் அவர் எந்த இடத்தில் இருப்பார் என்பதை காண உங்களைப் போலவே நானும் ஆவலாக இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு ஒரு எத்தனையோ காலமா தொடர்ந்து எம்எல்ஏ ஆயிருக்கிற ஒருவர் தொடர்ந்து அவர் மினிஸ்டரா இருந்திருக்கிறார். கடைசியா ஜெயலலிதா பீரியட்ல கடைசி அவர் ஜெயலலிதாவுடைய அந்த அந்திம காலத்துல 2016 மீண்டும் ஜெயிச்சப்போ அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. செங்கோட்டையனுக்கு நெருக்கமான ஒருவரே ஜெயலலிதாட்ட செங்கோட்டையன் மீதான ஒரு பர்சனலான ஒரு புகாரை தெரிவித்ததன் அடிப்படையில ஜெயலலிதா அவருடைய பதவியை பறித்தார். மாவட்ட செயலர் பொறுப்பிலிருந்தும் நீக்கினார்.
ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கிற வரை திரும்பவும் செங்கோட்டையன் அமைச்சர் பதவியும் பெறவில்லை, மாவட்ட செயலர் பதவியும் பெறவில்லை. எடப்பாடி பழனிசாமி முதல்வரானதற்கு பிறகுதான் மீண்டும் செங்கோட்டையன் கல்வி அமைச்சர் ஆக்கப்பட்டார், மீண்டும் அவர் மாவட்ட செயலர் ஆக்கப்பட்டார். இன்னைக்கு அதுக்குத்தான் நன்றி கடன் செய்து கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். எடப்பாடிக்கு எதிராக பேசிட்டு இருக்கார். இப்ப நான் சொன்னது எல்லாமே ஃபேக்ட், இது எதுவுமே பொய்ன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஜெயலலிதாவால செங்கோட்டையன் நீக்கப்பட்டது உண்மை, எடப்பாடி பழனிசாமி தான் மீண்டும் அவரை அமைச்சராக்கினார் என்பதும் உண்மை. இந்த ஃபேக்ட் எல்லாம் யாரும் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஜேர்னலிஸ்டா உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நினைவூட்டக்கூடிய ஜேர்னலிஸ்ட் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அதனால இந்த பணியை நம்ம செஞ்சாக வேண்டியிருக்கு. அதனால தமிழ்நாடு ஒரு சுவாரஸ்யமான கட்டத்தை எட்டி கொண்டு இருக்கிறது. செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் ரொம்ப மலை போல நீதிமன்றத்தை நம்பி இருக்கிறார். நீதிமன்றத்தின் மீது மக்களாகிய நம்ம அத்தனை பேருக்குமே நம்பிக்கை இருக்கிறது. ஆனா என்ன, தீர்ப்பு தான் சீக்கிரமா வராது, அது ஒண்ணுதான் பிரச்சனை, அவ்வளவு.
பசும்பொன்னுக்கு வந்து சென்ற செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியதால் தென் மாவட்ட மக்கள் பழனிசாமிக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என விமர்சித்திருக்கிறாரே டிடிவி தினகரன்.
ஏன் அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமியும் தான் பசும்பொன்னுக்கு வந்து சென்றார். அங்க தேவர் திருமண குரு பூசையில கலந்துகிட்டாரு. சோ அங்கு வந்து சென்ற செங்கோட்டையன் மீது அங்கு வந்து சென்ற எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது கட்சி அரசியல் சார்ந்தது, அது அதிமுக உள் விவகாரம். அதுக்கு எதுக்கு தென் தமிழகத்து மக்கள்லாம் கொந்தளிக்கணும்? முதல்ல தென் தமிழகத்துக்கு செங்கோட்டையனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவரை வந்து கொங்கு சீமையினுடைய தங்கம் தானே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர். இதுக்கு எதுக்கு சார் ராமநாதபுரத்துலயும் மதுரை பக்கமும் திருநெல்வேலி பக்கமும் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொந்தளிக்கணும், மீசையை முறுக்கணும்? ரொம்ப அர்த்தமே இல்லாம இருக்கு. இது ஏதோ அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்ன சார் சம்பந்தம், அது மாதிரி இருக்கு. டிடிவி தினகரன் பொது பிரஸ் மீட்ல பேசினால் கூட ஒரு பொய்யை சொன்னாலும் அதை புன்னகையோட நம்புகிற விதமாக சொல்லுகிறவர். ஆனா இந்த தடவை இது வந்து இவ்வளவு மோசமா ஒரு லாஜிக்கே இல்லாம பேசுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா டிடிவி தினகரன் இந்த மாதிரி புவரா பேசி நான் பார்த்ததே கிடையாது. அவர் வந்து அவர் கட்டமைக்கிற வார்த்தைகள், அவர் கன்வே பண்றது எல்லாத்துக்கும் பின்னால ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி பார்த்துப்பார். அது ரொம்ப திறம்பட எடுத்து சொல்லக்கூடியவர். நீங்க ஃபர்தரா கேள்வி கேட்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு டேலண்ட் அவர்கிட்ட எப்போதும் உண்டு. ஆனால் இது வந்து இந்த விஷயம், இந்த ஒரு பதில்ல வந்து அவருடைய டேலண்ட் வெளிப்படலைன்னு நான் நினைக்கிறேன்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இந்த தேர்தலில் என்ன செய்ய போகிறார்கள்?
முதல்ல உங்களுக்கு ஒரு பாராட்டு. நல்ல வேளையா நீங்களாவது நீக்கப்பட்டவர்கள்னு சரியாவும் தெளிவாகவும் சொல்றீங்க. ஏன்னா மீடியா அதுல கூட ஒரு ட்விஸ்ட் பண்ணும், அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் அப்படின்னு. இவங்க எங்க பிரிஞ்சாங்க? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் நீக்கப்பட்டார்கள். இப்ப செங்கோட்டையன் நீக்கப்பட்டு இருக்கிறார். இவர்கள் பிரிந்தவர்களா? பிரிந்தவர்கள்னா யாரு? நயினார் நாகேந்திரன் பிரிந்தவர், KP Ramalingam பிரிந்தவர், இன்னைக்கு டிஎம்கேல மினிஸ்டரா இருக்காரு KKSR Ramachandran பிரிந்தவர், அதே போல செந்தில் பாலாஜி பிரிந்தவர். அவங்க விலகி போனவங்க, பிரிஞ்சவங்க. இங்க பிரிந்தவர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்துறது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த 3 பேரை அடையாளப்படுத்துவாங்க. அதுவே ஒரு ட்ரிக்கியான விஷயம்தான், ஒரு தந்திரமான விஷயம்தான். நீக்கப்பட்டவர்களை பிரிந்தவர்கள்னு சொல்லணும்னா அதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய தந்திரம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப அதை விட்டுருவோம், உங்க கேள்விக்கு வரேன். நீக்கப்பட்டவர்கள் இந்த தேர்தலில் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. நீக்கப்பட்டவர்கள் யார் யாரு? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இப்ப நியூ அடிஷன் செங்கோட்டையன். இந்த 4 பேர் என்ன செய்வாங்க? இந்த 4 பேரும் அதிமுகங்கிற பெயரை இன்னமும் உச்சரித்துக் கொண்டு இருக்கிறவர்கள். ஆனால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். இப்ப இவங்க அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால அதிமுகவுடன் திரும்ப போய் சேரவும் முடியாது. அந்த கூட்டணிக்குள்ள கூட இவர்களால் வர முடியாது. ஆக்சுவலா கூட்டணியில இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு டிடிவி தினகரனுக்கு இருந்தது. அவர் என்டிஏல நேற்று வரைக்கும் இருந்தார். அவரைத்தான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு காட்டுமன்னார் கோயில்ல அனௌன்ஸ் பண்ணார். அன்னைக்கு ஒரு நாள் காட்டுமன்னார் கோயில்ல நைட்டு 9 மணின்னு நினைக்கிறேன், திடீர்னு பிரஸ் மீட்ல நாங்க என்டிஏல இருந்து வெளியே இருக்கிறோம். சோ டிடிவி தினகரனை யாரும் வெளியேற்றல, அவராத்தான் என்டிஏல இருந்து வெளியேறினார். அதை எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்கணும். அதுக்கு என்னைக்கு வெளியேறினார், அதுவும் ரொம்ப முக்கியமான நாள். என்னன்னா, ஜிஎஸ்டி வரி பெருமளவு குறைக்கப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பை நிர்மலா சீதாராமன் என்றைக்கு வெளியிட்டாரோ அதே நாள்ல அதே டயத்துல, மோரார்லஸ் அதே டயத்துல அவர் என்டிஏவிலிருந்து வெளியேறும் அறிவிப்பை வெளியிட்டார். இப்ப அதன் காரணத்தினால தமிழ் மீடியாக்கள்ல ஜிஎஸ்டி வரி குறைப்பு தொடர்பான எந்த செய்தியும் போகல. என்டிஏ விட்டு டிடிவி தினகரன் விலகுகிறாங்கிற செய்தி தான் ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கிரமித்தது. இதன் மூலம் ஜிஎஸ்டி வரி குறைப்பு தொடர்பான விஷயம் தமிழ் மக்களுக்கு ரீச் ஆகாதபடிக்கு டிடிவி தினகரன் நல்லபடியாக பார்த்துக் கொண்டது. இது ஒண்ணு. அதே போல அதுக்கப்புறம் இன்னொன்னு நடக்குது. செப்டம்பர் 21ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அன்னைக்கு நைட்டு டிடிவி தினகரனை வீட்டுல போய் சந்திக்கிறார் அண்ணாமலை. பொதுவா நம்ம மீடியாக்கள் என்ன செய்யும்னா உடனே பிளாஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சந்திப்பு எதுனாலும் பிரம்மாண்டமா பிளாஷ் பண்ணி பெருசாக்குவாங்க. ஆனா அன்னைக்கு வித்தியாசமா ஒண்ணு நடந்தது. அந்த சந்திப்பு அது தொடர்பானதுதான் எல்லாம் வச்சுக்கிட்டாங்க, பெருசா பிளாஷ் ஆகல. அதை ஊறுகாய் போட்டு கரெக்டா வச்சிருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி ஜிஎஸ்டி அமல் செய்யப்பட்ட அதே நாள்ல அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை சந்தித்தார்னு அப்படியே பெருசா பிரம்மாண்டமாக்கினாங்க. இதுல ஜிஎஸ்டி வரி குறைப்பால நேரடியா மக்கள் பலன் பெற்ற தகவல் தமிழக மக்களுக்கு போய் சேரவே இல்லை. காட்சி ஊடகத்தின் மூலமாக போய் சேரவே இல்லை. ரொம்ப கவனமா பார்த்துட்டாங்க. சோ டிடிவி தினகரன் கரெக்டா அவர் டார்கெட் பண்ண டேஸ் எல்லாமே ஒரு ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட்னால ஜிஎஸ்டி அமலாக்கு நாள். அப்படி இப்போ இவ்வளவும் செஞ்சுட்டு அவர் திரும்ப பிஜேபி அண்ட் டிஎம்கே கூட்டணிக்குள்ள இந்த நால்வர் வர முடியாது. சோ இந்த விதமா பிஜேபி முதுகுல குத்திட்டு டிடிவி தினகரன் வெளியில போயிட்டார். அதே நேரத்துல செங்கோட்டையன் அதிமுக நீக்கப்பட்டு இருக்கிறார். அப்படிங்கிறப்போ ஒரு விஷயம் கிளியர் கட்டா எல்லாருக்கும் சொல்லாமலே புரியக்கூடியது, அவங்களால என்டிஏவுக்குள்ள திரும்பலாம் வர முடியாது. அந்த விஷயத்தை பொறுத்த என்டிஏங்கிறத பொறுத்தளவு நோ கார்டு போட்டாச்சு, எண்டு கார்டு போட்டாச்சு. வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? இப்ப அதுக்காக இவங்க வந்து டிஎம்கே பக்கம் போக முடியுமா? டிஎம்கே பக்கம் போயிட்டாங்கன்னா இனிமேல் அதிமுகவை பற்றி அவர்களால் பேச முடியுமா? அதிமுகவுக்கு உரிமை கொண்டாட முடியுமா? அப்படியே டிஎம்கே பக்கம் போயிட்டா இவர்கள் கூட ஏதோ ஒட்டி கொண்டு இருக்கிற 4-5 அதிமுக பழைய தொண்டர்கள் அவங்க கூட வருவாங்களா? அது எப்படி சாத்தியம்? அதுவும் டிடிவி தினகரன் அவருடைய கட்சிக்கே அம்மாவுடைய பேரை வச்சிருக்கிறார். அம்மாவுடைய பேரை கட்சிக்கு வச்சுட்டு அவர் டிஎம்கேட ஐக்கியமாக முடியுமா? வெளியில இருந்துதான் மறைமுகமா திமுகவுக்கு எல்லா உதவியும் செய்ய முடியுமே ஒழிய நேரடியா டிஎம்கேக்குள்ள அவர் போயிட்டார் அப்படின்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும். இது வந்து அவருக்கு மட்டும் இல்ல, சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டை எல்லாருக்கும் பொருந்தும். அப்போ இந்த நால்வருடைய அரசியலும் கிட்டத்தட்ட இந்த தேர்தலை பொறுத்தளவு திரிசங்கு சொர்க்கமா இருக்கு. அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன், விஜய் பக்கம் போறோம். சரி, விஜய் பக்கம் போறதுக்கு இவங்க தயாரா இருக்கலாம், இவர்களை ஏற்றுக்கொள்ள விஜய் தயாராக இருப்பாரா? அதையும் பார்க்கணும். இப்ப விஜய் வேற ஒரு விதமா யோசிக்கலாம். டிஎம்கேல இருந்து காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு சில கட்சிகளை வெளியில கொண்டுறது, அதோட இங்க இருக்கிற 4 பேரையும் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலாவா ஒரு கூட்டணியை உருவாக்கலாமா அப்படின்னு யோசிக்கலாம். இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் மறைமுகமா என்டிஏ விஜய்க்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தீவிரமாகவே பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பிஜேபிக்கான தேர்தல் பொறுப்பாளர் விஜயை சந்தித்து பேசியிருக்கிறார். இவ்வளவு நடந்திருக்கு. போர்ஷோர் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய வீட்டுல வச்சு விஜயை சந்தித்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து நான் கேள்விப்படுகிறேன். இவ்வளவு போயிட்டு இருக்கு. அப்போ விஜய் என்ன முடிவு எடுப்பார்? அவர் ஒரு லாப நஷ்ட கணக்கு போடுவார். யாரோட கூட்டணி வச்சால் தனக்கு லாபம், தன்னுடைய எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கும், இதெல்லாம் அவர் யோசிப்பார். இப்ப என்டிஏவுக்குள்ள வந்தார்னா மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய கட்சியின் தோழமையும் அவருக்கு கிடைக்கும், மாநிலத்தை ஆளப்போகிற அதிமுகவின் நட்பும் கிடைக்கும். அப்போ அவருடைய கட்சியை ஒரு பாதுகாப்பான சூழலில் தொடர்ந்து முன்னெடுக்க முடியும், வளர்க்க முடியும். இப்ப டிடிவி தினகரன் 2% 2021 2% வாங்கின டிடிவி தினகரன் ஒரு தொகுதிக்கு மேல வேற எந்த தொகுதியும் ஜெயிக்கவே முடியாத ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களை நம்பி அவர் களமிறங்கி கடைசியில டோட்டலா ஒரு 10-12% வந்து நிற்கிறாரு. ஒரு சீட்டு கூட விஜய் ஜெயிக்கலைன்னா விஜயோட அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? விஜய் மேல ஒரு பெரிய பிம்பத்தை, ஒரு வெற்றி வீரன் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை என்ன ஆகும்? இவ்வளவும் இருக்கு. அப்படிங்கிறப்போ விஜயோட அலையன்ஸ் வைக்கணுங்கிறதுல இவங்க ஆர்வம் காட்டலாம், விஜய் ஆர்வம் காட்டுகிறாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்ப என்டிஏ விட்டு வெளியில வர்றது அப்படிங்கிற முடிவை ஓபிஎஸ் எடுத்த காலகட்டங்கள்ல பாருங்க, அவர் விஜயை தொடர்ந்து பாராட்டி கொண்டிருந்தார். பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜய் வந்து ஒரு சரியான திசையில் பயணப்படுகிறார் அப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். நிறைய பாராட்டுகள். இதை வச்சு அப்போ உடனே விஜயோட இவங்க ஒட்டுறாங்களோ அப்படிங்கிற டாக்ஸ் எல்லாம் மீடியால போச்சு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் ஏன் அது தொடரல? ஓபிஎஸ் பண்ருட்டி சைட்ல இருந்தே திரும்ப விஜய் பத்தின பேச்சே வரலையே. திடீர்னு ஒட்டுற மாதிரி பேசினாங்க, அப்புறம் காணவே இல்லையே. அவர்கள்ட்ட இருந்து ஒரு நிசப்தம் மட்டும் தானே இருக்கிறது. என்ன காரணம்? விஜய் பிடி கொடுக்கலன்னு அர்த்தம். ஒருவேளை விஜயுடைய கூட்டணியிலேயே இவர்களால் அகாமடேட் ஆக முடியல அப்படின்னா இந்த நால்வருடைய அரசியல் கதி அதோ கதி தான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.